வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலத்தில் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஈரானில் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகள் மற்றும் சலுகைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்திய மீன்பிடி தொழில்துறையில் ஏராளமான பெண்கள் ஈடுபட்டுள்ளதாக ஐநா ஆய்வில் தெரியவந்துள்ளது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து பிரதமருக்கு அளிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பரிசுப் பொருட்கள் மின்னணு ஏலத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அம்ச கருணன், எம்.ஆர். அர்ஜுன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலத்தில் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். பாவ்நகரில் நடைபெறவுள்ள விழாவில் கடல்சார், இயற்கை எரிவாயு, உள்கட்டமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, போக்குவரத்து, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முடிவுற்ற திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். கடல்சார் துறைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் 7,870 கோடி ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். இந்த நிகழ்ச்சியிலிருந்து காணொலி வாயிலாக மும்பையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சர்வதேச கப்பல் முனையத்தை அவர் திறந்து வைக்கிறார். கொல்கத்தா ஷியாமா பிரசாத் முகர்ஜி துறைமுகத்தில் புதிய கொள்கலன் முனையம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய திட்டங்களையும், பாரதீப் துறைமுகத்தில் சரக்கு கையாளும் வசதியையும் அவர் திறந்து வைக்கிறார். சென்னை எண்ணூரில் உள்ள காமராஜர் துறைமுகத்தில் தீயணைப்பு வசதிகள் மற்றும் நவீன சாலை வசதிகளையும் திறந்து வைக்கும் பிரதமர், சென்னை துறைமுகத்தில் உள்கட்டமைப்பு திட்டங்களையும் தொடங்கி வைக்கவுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஈரானில் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகள் மற்றும் சலுகைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சுற்றுலா நோக்கங்களுக்கு மட்டும் இந்தியர்களுக்கு இலவச விசா வழங்கப்படும் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளதாகவும், ஆனால் வேலைவாய்ப்புக்காக இந்த விசாவை சில நிறுவனங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பொதுமக்களை வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. சர்வதேச அஞ்சல் சங்கத்தின் நிர்வாகக் குழுவுக்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற சர்வதேச அஞ்சல் சங்கத்தின் 28வது ஆண்டு கூட்டத்தில் இந்தியா தேர்வு செய்யப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்திய அஞ்சல் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்தங்கள் மற்றும் புதுமையான டிஜிட்டல் முன்முயற்சிகள் மீது சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை பிரதிபலிக்கும் வகையில் இந்த தேர்வு அமைந்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தில்லி பல்கலைக்கழக மாணவர் பேரவைத் தேர்தலில் பிஜேபியின் மாணவர் அமைப்பான அகில பாரதி வித்யார்த்தி பரிஷத் வெற்றி பெற்றுள்ளதற்கு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
தேசமே முதன்மையானது என்ற கோட்பாட்டில் நம்பிக்கை வைத்து மாணவர்கள் வாக்களித்துள்ளதாக திரு அமித் ஷா தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சுவாமி விவேகானந்தரின் கொள்கைகளால் வழிநடத்தப்பட்ட அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் எப்போதும் இளைஞர்களை தேசிய உணர்வுடனும் தன்னலமற்ற சேவை மனப்பான்மையுடனும் ஊக்குவித்து வருவதாக பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனும் தில்லி பல்கலைக்கழக மாணவர் பேரவைத் தேர்தல் முடிவுகளை வரவேற்றுள்ளார். நாடு முன்னேற்றமடைந்து வருகிறது என்ற நம்பிக்கையுடன் மாணவர்கள் வாக்களித்துள்ளதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்திய மீன்பிடி தொழில்துறையில் ஏராளமான பெண்கள் ஈடுபட்டுள்ளதாக ஐநா ஆய்வில் தெரியவந்துள்ளது. 4 கோடியே 80 லட்சம் பெண்கள் மீன் விற்பனை, மீன் பதப்படுத்துதல் உள்ளிட்ட தொழில்களில் ஈடுபட்டுள்ளது ஐநா சபையின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. மீன் பிடிப்பதற்கு முன்பு நடைபெறும் பணிகளில் 27% பெண்களும், மீன்பிடித்த பின்னர் நடைபெறும் பணிகளில் 55% பெண்களும் ஈடுபட்டுள்ளது அந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற வங்காள விரிகுடா பகுதியில் அமைந்துள்ள நாடுகளின் மீன்வளம் தொடர்பான மண்டல அளவிலான கூட்டத்தில் இந்த ஆய்வறிக்கை மீது விவாதம் நடைபெற்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்ட பரிசுப் பொருட்களின் மின்னணு ஏலம் கடந்த 17ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த ஏலத்தில் தமிழகத்தின் புகழ்பெற்ற பாரம்பரிய கலைப்பொருட்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் இடம்பெற்றுள்ளன. தென்னிந்தியாவில் அதிகபட்சமாக தமிழகத்தைச் சேர்ந்த 29 பொருட்கள் ஏலம் விடப்படுகின்றன. இந்த ஆண்டு நடைபெறும் ஏலத்தில் நாடு முழுவதிலும் இருந்து 1300க்கும் மேற்பட்ட தனித்துவம் வாய்ந்த பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஏலத்தில் திரட்டப்படும் தொகை கங்கை நதியை புனரமைக்கும் மத்திய அரசின் திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு நாளை மறுநாள் முதல் அமலுக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசின் நடவடிக்கை நடுத்தர மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்தார்.
என் பெயர் வினோத்குமார். நான் திருப்பத்தூர் மாவட்டம். சமீபத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி வரி விகிதம் 28%லேருந்து 18% காருக்கு வந்து குறைச்சிருக்கிறாங்க. நடுத்தர குடும்பத்துக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த வரியை அவங்க அமல்படுத்துவதன் மூலியமா சுமார் 60,000லேருந்து 70,000 வரைக்கும் இந்த காரினுடைய விலை வந்து குறைய வாய்ப்புள்ளது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நடுத்தர வர்க்க மக்கள் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நம்ம கார் வாங்கலாம். தினந்தோறும் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்கள், வீட்டு சாதன பொருட்கள், ஷாம்பு, சோப்பு, இன்னும் நிறைய இதை வந்து அவங்க 5% வரி விகிதத்தை வந்து குறைச்சிருக்கிறதால நடுத்தர வர்க்க மக்களுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சேமிப்பையும் இது வந்து அதிகப்படுத்தும். பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி.
பழந்தமிழ் நாகரிகத்தின் தொன்மையை ஆராயும் வகையில் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் உதவியுடன் பூம்புகாரில் தமிழ்நாடு தொல்லியல் துறையின் சார்பில் ஆய்வுப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். கடலுக்கு அடியில் இந்த ஆய்வுப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பழந்தமிழர்களின் தொன்மையை உலகறியச் செய்யவும் சங்க இலக்கியங்களிலும் மூவேந்தர் காலத்திலும் கடல் வணிகத் துறைமுகமாக இருந்த காவேரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய பூம்புகாரை அறிந்து கொள்ளவும் இதுபோன்ற ஆய்வுகள் உதவும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் ஆசிரியர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா பகுதியில் நேற்று நடைபெற்ற மாநில அளவிலான பள்ளிக்கல்வித்துறை ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை அளிப்பதன் மூலம் அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தித் தர முடியும் என்று கூறினார். தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவன கல்லூரி முதல்வர்களுடன் அவ்வப்போது கலந்துரையாடி கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களையும் புதிய யுக்திகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பாலஸ்தீன ஜனாதிபதி திரு முகமது அப்பாஸ் காணொலி வாயிலாக உரையாற்ற அனுமதி அளிக்கும் ஐநா தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்துள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள திரு முகமது அப்பாஸ் மற்றும் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த உயரதிகாரிகளுக்கு அமெரிக்கா விசா வழங்க மறுத்ததை அடுத்து அவர்கள் காணொலி வாயிலாக பங்கேற்க உள்ளனர். இது தொடர்பாக 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா சபையில் பாலஸ்தீன அரசின் பங்கேற்பு என்ற தலைப்பில் நேற்று கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா உள்ளிட்ட 145 நாடுகள் வாக்களித்தன. அமெரிக்கா, இஸ்ரேல் உட்பட 5 நாடுகள் எதிராக வாக்களித்தன. 6 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அம்ச கருணன், MR Arjun இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்த இணை 18-21, 21-18, 21-18 என்ற செட் கணக்கில் தைவானின் போ you Lai, few Cheng Sai இணையை வென்றது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 21 ரன் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. இந்திய ஆஸ்திரேலிய மகளிர் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று தில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத் மாநிலத்தில் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஈரானில் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகள் மற்றும் சலுகைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்திய மீன்பிடி தொழில்துறையில் ஏராளமான பெண்கள் ஈடுபட்டுள்ளதாக ஐநா ஆய்வில் தெரியவந்துள்ளது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து பிரதமருக்கு அளிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பரிசுப் பொருட்கள் மின்னணு ஏலத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அம்சகருணன், எம்.ஆர். அர்ஜுன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.